எதுக்காக மக்கள்லாம் வந்து சுயநலமாக இருக்காங்க? அதாவது ஒரு பொது இந்த அரசா நாட்டு மேலே ஏன் பற்று இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, அதுக்கு முக்கிய கவன காரணம் அப்படின்னா, இந்த அரசாங்கமும் நாட்டுக்கு எதுவுமே செய்கிறது, மக்களுக்கு எதுவுமே செய்கிறது இல்லை. மக்களுக்கு வந்து இலவசமாக கல்வி கற்ப கல்வி கொடுக்கறதில்ல, அல்லது வந்து ஒரு மருத்துவங்கிறது இலவசமாக கொடுக்கறதில்ல. இலவசங்கிறது அது ஒரு உரிமை தான், இலவசம்னு சொல்லக்கூடாது. இலவசம்னு சொல்வதற்கு கட்டணம் இல்லாமல் கொடுப்பதில்லை. ஏன்னா அரசாங்கம் என்பது மக்களின் வரி பணத்தால் இயங்குகிறது. அப்படிங்கும்போது மக்களுக்கு இந்த அரசாங்கம் எதுவுமே செய்கிறதில்ல. எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு வியாபாரி போல் இந்த ம அரசாங்கம் செயல்படுகிறது. இந்த நாடு வந்து வியாப வியாபாரி போல் மக்களிடம் கட்டணங்களை வசூலித்து கொண்டே எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. அல்லது அநியாயமான கட்டணங்களை வசூலித்து கொண்டு, அதாவது குறைந்தபட்ச கட்டணம் வசூலிக்கத்தான் வேணும். ஆனால் அதுக்காக வந்து அநியாயமாக கட்டணம் வசூலிக்கிறது. ஒரு பெட்ரோல் விலைலாம் நூற்றி நாலு ரூபாய்க்கு விற்கிறாங்க. கேஸ் வந்து ஆயிரத்தி அஞ்சு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு மேலே போயிடுச்சு. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக வந்து காசை வந்து மக்கள்கிட்ட சுயநலமாக இருந்துக்கிட்டு, இப்போ உங்கள் உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிடுது. ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, நோயால் வந்து நோயை குணப்படுத்துறதுக்கு பைசா இல்லாமல் ம பணம் இல்லாமல் நிறைய பேர் நோயை குணப்படுத்துறதே கிடையாது. ஏழைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தரில் இருக்கிறவங்க சகிச்சுக்கிறாங்க, அந்த நோய்களோடையே வாழ்ந்து சகிச்சுக்கிறாங்க. அப்புறம் அதுக்கான மருத்துவத்தை தேடி அவங்க போகிறது கிடையாது. நல்ல மருத்துவங்கிறது தெரிஞ்சால் கூட அதை தேடி அவங்க போகிறதில்ல. எல்லாமே வந்து பணத்தை கொடுத்து தான் எல்லாத்தையும் செய்ய வேண்டியதாக இருக்குது. எல்லா இந்த அரசாங்கத்திடம் வந்து கட்டணம் இல்லாமல் பெற வேண்டிய உரிமைகளை வந்து அவங்களால பெற முடியல. கல்வி, மருத்துவம், நீதி. ஒரு பிரச்சனை குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு கோர்ட்டுக்கு போனால் அங்கே ஏகப்பட்ட காசு, வக்கீலுக்கு அவ்வளோ காசு கொடுக்க வேண்டியிருக்கு. வக்கீல் வந்து அங்கே இழுத்தடிச்சிடுறாரு. ஒரு நீதி வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் வந்து காவல்துறை அங்கே போனாலும் எல்லாமே வந்து எல்லாமே பணம் தான் எல்லாம். அப்போ இந்த அரசாங்கத்து மேலே மக்களுக்கு வந்து எப்படி வந்து ஒரு ஒரு பற்று வரும், பாசம் சேரும், இந்த நாட்டுக்கு என்ன செய்யணுங்கிறது தோணும். பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை பார்த்துக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு வந்து சின்ன வயசில் யார் நம்மளை பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியுது, பெற்றோர்கள் தான் நம்மளை பார்த்துக்கிறாங்க, இந்த அரசாங்கம் நம்மளை பார்த்துக்கல அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து பிள்ளைங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க வந்து வளர்ந்த பிறகு அவங்க பெற்றவங்களுக்கு செய்கிறாங்க, ஆனால் நாட்டுக்கு செய்ய மாட்டே செய்ய மாட்டேங்கிறாங்க. பெற்றவங்களுக்கு செய்யணும், ஆனால் நாட்டுக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வோடு அவங்க வளர்கிறாங்க. அதனால் வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு செய்யணும். அரசாங்கம் வந்து ஒரு பெரிய பெற்றோர்கள், இந்த ஒரு நாட்டு மக்களின் பெற்றோர்கள். அரசாங்கம் என்கிற அமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய பெற்றோர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பெற்றோர் குழந்தைகளை பார்க்குற மாதிரி தான் அந்த மக்களை பார்க்கணும். ஒரு பெற்றோர் வந்து தன்னுடைய குழந்தைக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு நினைப்பார், எல்லாத்தையும் வந்து இந்த அரசாங்கம் அரசாங்கம் வந்து பெற்றோர்களை போல இருந்து மக்களுக்கு செய்யணும். அப்போ தான் வந்து இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது, டாஸ்மாக்கு, ரம்மி ரம்மி சீட்டு விளையாட்டு, இதெல்லாம் வந்து ஒரு பெற்றவங்க பிள்ளைகளுக்கு செய்வாங்களா? இப்போ பெற்றவங்க வந்து ஒரு பிள்ளைகளுக்கு வந்து நீ ரம்மி விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலம் அந்த மாதிரி மது சாராயம் விற்கிறது, சிகரெட் விற்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை பெற்றவங்க செய்வாங்களா? பெற்றவங்க மாதிரி தான் இந்த அரசாங்கம் செய்யணும், அரசாங்கம் நடந்துக்கணும்.
அந்த அரசாங்கம் பெற்றவங்க மாதிரி நடந்துக்கல. அதனால தான் அந்த அரசாங்கத்துக்கு பிள்ளைகள் வந்து எதையுமே செய்ய மாட்டேங்குது. ஆனால் பெற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு பிள்ளைகளுக்கு இருக்குது. அரசாங்கம் வந்து பெற்றவர்களாக பிள்ளைகளிடம் நடந்து கொள்வதில்லை, வியாபாரியாக நடந்து கொள்கிறார். அதனால தான் வந்து நாட்டு மக்களுக்கு நாட்டுப்பற்று என்பதே இல்லை. எல்லாமே வந்து நாட்டுப்பற்று சுத்தமாக எல்லாம் போனதுக்கு வந்து இந்த மாதிரி எதை வந்து அப்போ நாட்டுப்பற்று ஏற்படணும்னா கல்வி, மருத்துவம், நீதி இந்த மூணும் கட்டணம் இல்லாமல் பெறப்பட வேண்டும். தனியார் மருத்துவமனை என்ற ஒன்றே இருக்கக்கூடாது. தனியார் அதாவது க தனியார் எல்லா மருத்துவர்களும் அரசு அரசாங்கத்தில் பணிபுரிபவர்களாக இருக்கணும். சித்த மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அலோபதி மருத்துவராக, எந்த ஒரு மருத்துவ சிகிச்சை சொல்கிற கொடுக்குறாங்களோ அவர் அரசு மருத்துவராக தான் இருக்கணும். அப்போ அரசாங்கத்திடமிருந்து எல்லா எந்த ஒரு மருத்துவத்தையும் தனக்கு தேவையான எந்த மருத்துவத்தையும் மக்கள் வந்து இலவசமாக கட்டணம் இல்லாமல் பெற வேண்டும். அது மாதிரி கல்வி கல்வி வந்து தனியார் பள்ளிகளே இருக்கக்கூடாது. எல்லா பள்ளிகளும் அரசு பள்ளிகளாக இருக்க வேண்டும். அப்போ வந்து கட்டணம் இல்லாமல் ஒரு எல்லாருமே ஒரு மாதிரி சமத்துவமான கல்வியும் இருக்கணும். சில இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய C B S E, state board, matric, variety நிறைய. இன்னொரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் இடம் கிடைக்கிறதே கஷ்டம். நிறைய நுழைவுத்தேர்வு வைப்பாங்க. அந்த அது வந்து இராணுவத்திற்கான இராணுவத்தில் அவங்க அந்த பள்ளியில் படிக்கிறவங்க பிற்காலத்தில் இராணுவத்தில் எளி அப்படியே சேர்த்து கொடு சேர்த்துப்பாங்க. இராணுவ இராணுவத்தினராக பின்னால் சே சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சின்ன வயசில் அந்த பள்ளியில் சேர்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட வசதி, நல்ல சாப்பாடு, பெரிய ப்ளே கிரவுண்டு, ஸ்விம்மிங் பூல், அது இதுன்னு பயங்கர வசதி. அங்கே படித்து தேர்றவங்க அப்படியே வந்து இராணுவத்தில் எடுத்துப்பாங்க. இராணுவத்தில் ஏதாவது அவங்க தகுதிக்கு என்ன போஸ்ட் உண்டோ அப்படி போய்டு. அப்போ எதுக்கு இந்த பாரபட்சம்? இப்படி பாரபட்சம் காட்டி கட்டணங்களை வசூலி, அதில் வந்து கட்டணம் கிடையாது. இந்த மாதிரி இராணுவ இராணுவ பள்ளி இந்த மாதிரி பள்ளியில் கட்டணம் கிடையாது. அது மாதிரி வந்து நீதி, கோர்ட்டுக்கு போகணுமா ஒரு பிரச்சனையா, கோர்ட்டுக்கு போகவே மக்கள் பயப்படுறாங்க. நமக்குள்ளே முடிச்சுக்கிடுவோம், கோர்ட்டுக்கு போனால் இழுத்து அடிப்பாங்க, பைசா வேறு, ஏகப்பட்ட பணம் செலவழியும். இந்த வக்கீல்கள், வழக்கறிஞர்கள் அவங்க என்ன பண்ணணும், என்ன தீர்வு அப்படின்னா வழக்கறிஞர்கள் எல்லாருமே அரசு பணியாளர்களாக இருக்கணும். தனியார் வழக்கறிஞர்கள் என்கிற ஒன்றே இருக்கக்கூடாது. எல்லாருமே நீ படித்து முடிச்சிட்டியா வேலை உன்னை தேடி வரணும், நீ படித்து முடித்தால் உனக்கு வேலை இருக்கிறது என்கிற உணர்வோடு படிச்சுக்கிட்டு இருக்கணும். நீ படித்து முடித்த பிறகு நீ இங்கு தான் வேலை பார்க்க போகிறாய் அப்படிங்கிற மாதிரி வேலை வந்து மக்களை தேடி வரணும். நீ எப்படி படிப்பு நீ கட்டாயம் படித்தே ஆக வேண்டும் என்று கல்வியை கட்டாயமாக்குகிறதோ அதே போல் கட்டாயமாக நீ இந்த வேலையை செய்தே ஆக வேண்டும். அல்லது வந்து உனக்கு பிடிச்ச ஒரு வேலையை செய்தே ஆகணும். உனக்கு என்ன வேலை பிடிக்குமோ அதை நாங்கள் தயாராக தருவதற்கு தயாராக இருக்கணும். அதுக்கான வேலைகளை அரசாங்கம் செய்யணும். அந்த மாதிரி உத்தரவாதம். அப்போ வேலையை நீ செஞ்சே ஆகணும், உனக்கு என்ன வேலைன்னு சொல்ல அதை நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன், அது வந்து அரசாங்கத்தோட வேலை அப்படின்ற மாதிரி. எப்படி கல்வியை கட்டாயமாக்குறதோ அதுபோல் வேலையும் கட்டாயமாக்கணும்.
அதனால் வந்து வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ, இந்த வேலையை கவலை கவலைங்கிறதே இருக்கக்கூடாது. அந்த அதெல்லாம் வந்து அரசாங்கம் இந்த மாதிரி வேலை ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது. வேலைவாய்ப்புகளுக்காக பஞ்சம், ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் பல கோடி கணக்கான செய்வதற்கு ஆள் இல்லாத அளவுக்கு வேலை வாய்ப்புகள் அத்தனை இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம கண்டுக்கணும். அது போய் எப்படி நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது, செய்வதற்கு தான் ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன வேலைவாய்ப்பு, அப்படி என்ன வேலைவாய்ப்புன்னு நீங்கள் கேட்கலாம். ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொ ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். உதாரணத்துக்கு நான் வந்து சொல்கிறேன். வந்து என்னென்னாக்கா, வேலைக்கு போகிறவங்களுக்கு அங்கேயே தான் உணவு கொடுக்கணும். வேலை செய்கிற இடத்துல தான் உணவு கொடுக்கணும். அவங்க வீட்டிலேருந்து சமைச்சு ஏற்கனவே எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செய்கிற இடத்துல வேலை பார்க்குறாங்க. இந்த இதில் இவங்க வீட்டில் வேறு சமைச்சிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் செலவழிச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சு அதிகாலை நல்லா தூக்க தூங்கவே மாட்டேங்கிறாங்க. காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சு சமைச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்து அப்புறம் வீடு அதை எடுத்துகிட்டு அந்த மாதிரி ஏன் சிரமப்படுத்துகிறீங்க? ஏற்கனவே வேலை செய்கிற இடத்துல எட்டு பத்து மணி நேரம் இருக்காங்க. அப்போ வந்து வேலை செய்கிற இடத்துலேயே அவங்க அவங்களுக்கு தேவையான உணவை சமைச்சு கொடுக்கணும். அப்போ அதுக்கு வந்து சமையல் தொழிலாளர்கள் ஒவ்வொரு அலுவலகத்துலேயும் ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் தொழில் நிறுவனத்துலேயும் தொழிற்சாலையிலையும் அரசு அலுவலகங்கள் எல்லா இடத்துலையும் சமையல் வேலை செய்கிறதுக்குன்னு பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அப்போது அது மாதிரி பள்ளிக்கூடங்களில் அந்த மாணவர்களுக்கு வந்து என்ன சத்தான உணவு, அதாவது அவங்க பிடித்த உணவு, எனக்கு இது பிடிக்கும், குறிப்பிட்ட ஒரு ஐம்பது உணவு வச்சுக்கிட்டு இதில் எனக்கு இது பிடிக்கும், இது எனக்கு இன்றைக்கி சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அப்போ அங்கே எவ்வளோ சமையல் தொழிலாளர்கள் வந்து அந்த ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் நியமிக்கப்பட வேண்டும் என்பதை நம்ம கற்பனை செய்து பார்க்க வேண்டும். இது எல்லாமே வந்து வேலைவாய்ப்பு. இது வந்து ஒரு விஷயந்தான். அப்போ இது மாதிரி நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்போ வந்து நிறைய வந்து உடற் உடற்பயிற்சி நிலையங்கள் தேவை. அதுக்கெல்லாம் ஒருத்தரை வந்து ஒரு பொறுத்து ஒரு ஆளை பொறுப்பாக விட்டுடலாம், அது ஒரு வேலைவாய்ப்பு. எல்லோரும் ஐம்பது பேர்த்துக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம் தேவை. ஏன்னா உடம்பை பாதுகாத்துக்கணும்ல, அதுக்காக உடற்பயிற்சி செய்யணும். அதுக்கு வந்து நிறைய உடற்பயிற்சி நிலையங்கள், நீச்சல் குளங்கள், நூலகங்கள், அப்படி ஏகப்பட்ட மக்களுக்கு என்ன தேவை இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணும். ஒரு பெற்றவங்க மாதிரி பி பிள்ளைகளுக்கு பிள்ளை பிள்ளைகளுக்கு பெற்றவங்க என்ன எந்த அளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. படிக்க வைக்கணுமா, ஐம்பது லட்சமா பத்து லட்சமா எவ்வளோ காசை புரட்டி எதையா படிக்க வைக்கிறாங்களே கடனை உடனே வாங்கி, அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் தேடி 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 செஞ்சு கொடுக்கணும். அப்படி அப்போ ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் இங்கே இருக்குது. அப்போ அந்த வேலைவாய்ப்பெல்லாம் வந்து நாம் வந்து சுயநலமாக இருக்கும்போது, நம்முடைய அரசியல்வாதிகள் சுயநல ஆட்சியாளர்கள் சுயநலமாக இருக்கும்போது அந்த வேலைவாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியாது. ஒரு ஒரு அக்கறை உள்ளவங்க, என்ன மாதிரி ஒரு அக்கறை உள்ளவங்க, அவங்க கண்ணுக்கு தான் அந்த மாதிரி வேலைவாய்ப்புகள்லாம் தெரியும். நான்லாம் அரசியல்வாதியாக வந்திருக்கணும். நான் வந்து தடம் புரண்டு விட்டேன். இந்த மாதிரி அதாவது பல லட்சம் பேர் பல கோடி பேர் எப்படி தடம் புரண்டு போனாங்களோ அதில் நானும் ஒருத்தன். அது நான் மட்டும் தான் தடம் புரண்டு போனேன். நிறைய பேரை இவங்க தடம் புரண்ட வச்சுட்டாங்க. இவங்களுடைய மோசமான ஆட்சி முறையால் நிறைய வாய்ப்புகளை நான் இழந்தது போன்று என்னை போல் கோடிக்கணக்கான பேர் இழந்து வாழ்ந்து முடித்து விட்டார்கள் அப்படின்னு தான் நான் சொல்லணும். எல்லாருக்கும் இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. அராஜகம் செய்கிறவர்களுக்கும் அட்டூழியம் செய்கிறவர்களுக்கும் தான் அந்த ஆட்சி அதிகாரத்தில் போய் நிற்க இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நிலையாயிடுச்சு.
அதனால் வந்து அரசாங்கம் மக்களுக்கு செய்யாதனால தான் மக்கள் வந்து அரசாங்கத்துக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன கொடுத்தாலும் கல்வியாக கல்வியை நீ கட்டணம் இல்லாமல் கொடுத்தாலும் அந்த கல்வியை வந்து அப்போ கவர்மெண்ட் பள்ளிக்கூடம்லாம் இருக்குது. எந்த வேறுபாடு இருக்கக்கூடாது. தனியார் பள்ளிக்கூடம், கவர்மெண்ட், அப்படி ரெண்டு வேறுபாடு இருக்கக்கூடாது. ஒரே கல்வியை தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இவருக்கு ஒரு கல்வி, அவருக்கு ஒரு கல்வி, அவருக்கு ஒரு போட்டித் தேர்வு, அதை வச்சு அவருக்கு இராணுவ பள்ளியில், இவருக்கு ஒரு போட்டித் தேர்வு, இவர் ஜெயிச்சாருன்னா இவர் சிபிஎஸ்சி பள்ளியில், இந்த மாதிரியான வேறுபாடு இருக்கக்கூடாது. ஒரே பள்ளி, தரமான ஒரு கல்வி, அனைத்து பேருக்கும் ஒரே கல்வியை வழங்கணும். அது வந்து இன்னொன்று தாய்மொழி. நீ என்ன கல்வியை வந்து தரமாக வழங்கினாலும் தாய்மொழியில் இல்லைன்னா அந்த கல்வி வேஸ்ட்டு. அதனால் வந்து தாய்மொழியை வேஸ்ட்டுன்னு நான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே அது வழக்கமாக இருக்குது. நானும் அதில் சாக்கடையில் இறங்கினா தான் சாக்கடையை சுத்தம் செய்ய முடியும். சாக்கடையில் இறங்காமலே, சாக்கடை என் மேலே படாமலே நான் சாக்கடையை சுத்தம் செய்ய முடியாது. அதனால் வந்து நான் வந்து ஆங்கிலத்தில் வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் அது வந்து அதனால் அது வந்து இந்த சமூக இந்த மக்களோட வாழ்க்கை முறையிலேருந்து அது அது வருதே தவிர என்னுடைய அதை உடனே குத்தம் கண்டுபிடிச்சி நீ மட்டும் தமிழ்லேயே பேச வேண்டியதுதானே அப்படின்னு யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. அதனால் வந்து தாய்மொழியில் கல்வி கொடுக்கணும். அதுதான் ரொம்ப அடிப்படையான. தாய்மொழியில் கல்வி கொடுத்துட்டாலே நாட்டுப்பற்று எல்லா சீர்திருத்தமும் நமது கண்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அது இல்லாத வரைக்கும் தாய்மொழியில் மட்டும் நீங்கள் கல்வி கொடுக்காத வரைக்கும் தாய்மொழியில் மட்டும்தான் கல்வி கொடுக்கணும். அதாவது நீ வந்து வேற்று மாநிலத்தவராக இருக்கலாம், இங்கே வந்திருக்கலாம், இங்கே வந்துட்டால் இங்கே தாய்மொழியில் தான் நீ கற்றுக்கணும். தாய்மொழியை என்னுடைய தாய்மொழியை நீ கற்றுக்கணும். நான் உன்னுடைய மாநிலத்துக்கு வந்தேன்னா, உன்னுடைய நாட்டுக்கு வந்தேன்னா உன்னுடைய தாய்மொழியை நான் கற்றுக்கணும். அந்த மாநிலத்தவராக நான் மாற வேண்டும். அப்போ தான் நான் அங்கே வாழணும். அது மாதிரி ஒரு நிலை வர வேண்டும். சும்மா வந்து உன் இஷ்டத்துக்கு உன்னுடைய தாய்மொழியை இங்கே கற்றுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் இங்கே வரக்கூடாது. அந்த மாதிரியான உரிமைகளை நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. என்னுடைய தாய்மொழியை நீ கற்றுக்கோ, அப்போ தான் என் நாட்டில் நீ இருக்க முடியும். என்னுடைய நீ தமிழர், நீ வந்து தெலுங்கராக இருக்கலாம் அல்லது ஆந்திராவிலேருந்து வந்திருக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டியா தமிழராக மாறிவிடு. மாறி அப்புறம் நீ ஆந்திராவுக்கு போகணுன்னா போயிடு. அப்போ தமிழராக மாறிவிட்டு அதன் பிறகு தமிழராக வாழ்ந்து அதன் பிறகு நீ ஆந்திராவுக்கு செல்கிறாய். நீ வந்து இங்கே இருந்துக்கிட்டே வந்து உன் மொழியில் நான் த உன் மொ உன்னுடைய மொழியில் நீ வந்து படிக்கக்கூடாது. அப்போது இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு தாய்மொழிக்கு அந்த அளவுக்கு முக்கியம். உன்னுடைய மொழியில் நீ கல்வி கற்கணுமா, அப்போ நீ உன்னுடைய அது அதை வந்து அங்கே யாருமே தடுக்கல. அதனால் நீ என்ன பண்ணு, உன் நாட்டுக்கே போய்டு, உன் மாநிலத்துக்கே போய்டு. நீ வந்து கேரளாவில் வந்திருக்கியா, உனக்கு மலையாளத்தில் தான் கல்வி கற்கணும்னு ஆசைப்பட்றியா, அப்போ நீ ம மலையாளத்து கேரளாவுக்கே போய்டு, இங்கே இருக்காதே. உன்னுடைய விருப்பம் உனக்கு முக்கியம் என்றால் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா நீ உன் உன் மாநிலத்துக்கு போய்டு. இங்கே தான் இருந்து நான் மலையாளத்தில் படிப்பேன், நீ பிடிவாதம் பிடிக்காத. அல்லது ஆங்கிலத்தில் நான் கல்வி கற்றே ஆக வேண்டும், அது எனக்கு பிறப்புரிமை என்றால் நீ ஆங்கில இங்கிலாந்துக்கு போய்டு. அது இங்கே இங்கேருந்து அந்த வசதியை உனக்கு செஞ்சு கொடுக்க மாட்டோம். அதனால் வந்து அந்தந்த நாட்டு ம இப்போ இங்கே பிழைக்க வர்றாங்க அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு ரெண்டு மா ரெண்டு வருஷத்தில் அல்லது ஒரு வருஷத்தில் இந்த தாய்மொழியை கற்றுருக்கணும். அதான் அவங்க வந்து இங்கே தொடர்ந்து இருப்பதற்கான ஒரு.
ஒரு தகுதி அப்படின்னு நம்ம சொல்லணும். ஒரு நுழைவுத் தேர்வு ஒரு நுழைவுத் தேர்வு எழுதணும். என்னென்னா இங்கே வந்து எவ்வளோ வட மாநிலத்துக்காரங்க, பீகார்காரங்க, ஒரிசாக்காரங்க, குஜராத்காரங்க எல்லோரும் இங்கே வராங்க. அப்போ அவங்களுக்குலாம் என்ன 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 தகுதி இருக்கணும் அப்படின்னா, ஓ நீ வந்து சரி பிழைக்க அதுக்காக நீ வரக்கூடாது அப்படின்னு நம்ம அதையும் தடுக்கணும், ஒரு அளவுக்கு தான் வச்சுக்கணும். இன்னொன்று படிக்காதவங்க வரக்கூடாது அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஒரு பத்தாவது வரைக்குமா ஒரு இங்கே வந்து வேலை செய்யணும்னா நீ ஒரு பத்தாவதாக படிச்சிருக்கணும். ஏன்னா படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்க அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, உணவுத்துறையை கைப்பற்றுறாங்க, பானிபூரி விற்கிறாங்க. அவனுக்கு எழுத படிக்கவே தெரில, எழுத்துனா என்னன்னே தெரில, அவன் பேர் என்னன்னு தெரியாது, அவன் பேர் தெரியும், அவன் வயசு என்னன்னு தெரியாது, அதை எழுத தெரியாது, எந்த எழுத்தறிவும் எழுத்தறிவும் இருக்க புத்தகம் படிக்க தெரியாது. ஆனால் ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டவுடனே நம்ம என்ன நினைக்கிறோம், ஜீன்ஸ் பேண்ட்டு மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டவுடனே அவன் ரொம்ப நாகரிகமானவன்னு நினச்சிக்கிறோம். அவன் வந்து எழுத படிக்க தெரியாதவங்க. அதனால் அவங்க செய்கிற வேலைகள் என்ன பண்ணுறாங்க, பானிபூரி விற்கிறாங்களா, அதை சுத்தமாக பண்ண மாட்டாங்க. அவங்க வேறு ஏழைகள், அவங்க இருப்பிடம் வந்து மோசமாக இருக்கும். அவங்க ஏதோ ஒரே வீட்டில் பத்து பேர் இருப்பாங்க, ஏன்னா ரொம்ப வறுமையில் இருக்காங்க. அங்கே வந்து தண்ணி வசதி இருக்காது, அவங்க சுகாதாரமாக இருக்க மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க. அப்படியே இருந்துட்டு அவங்க செய்கிற உணவுப் பொருளை இங்கே வந்து விற்பாங்க. அதனால் அவங்க சுகாதாரமாக இருக்க மாட்டாங்க. படி அதனால் அடிப்படை தகுதியாக நீ பத்தாவது வரைக்காவது படிச்சிருக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளே நீ வேலை செய்ய வரியா, நீ பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கணும். இப்போ அமெரிக்காவுக்கு வேலை போ வேலை செய்ய போனால் நீ பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி இங்கே வந்து அப்போ படித்தவங்க அவங்க பத்தாவது வரைக்கும் படிச்சிருந்தா அவங்க செய்கிற வேலைகள் கொஞ்சம் நாகரிகமாக இருக்கும். அவங்க வந்து இப்போ பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க, ஐஸ் விற்கிறாங்க, பானிபூரி விற்கிறாங்க, அப்புறம் ஒரு ஹோட்டல் கடையை திறக்கிறாங்க. அவன் எப்படி சமைக்கிறான், என்ன மாதிரி சமைக்கிறாங்கன்னு நமக்கு நிறைய சமூக ஊடகங்கள் பார்க்குறோம். அவன் நல்லாவே சமைக்கிறது இல்லை, அசிங்கமாக எச்சி துப்புறான், அப்புறம் வந்து மிதிக்கிறான். இந்த மாதிரி நிறைய அநியாயங்கள்லாம் வந்து சர்வசாதாரணம். அவங்களுக்கு ஏகப்பட்ட திமிர் வேறு, அதில் வேறு. அந்த மாதிரி அவங்க நிறைய அட்டூழியங்கள் பண்ணுறாங்க, விதிமுறைகளை பின்பற்ற மாட்டேங்கிறாங்க, டிக்கெட் எடுக்க தெரியல, வந்து ப முன்பதிவு செய்யப்பட்ட ரயில் பெட்டியில் ஏறிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, இந்த மாதிரி நடைமுறைகளே தெரியாது. எப்படி டிக்கெட் எடுக்கணுங்கிறது தெரியும், ஆனால் முன்பதிவு எப்படி செய்யணும்னு தெரியாது. முன்பதிவில் ஏறக்கூடாதுன்னு கூட அவங்களுக்கு அந்த அளவுக்கு அது முக்கியமானதா அப்படின்னு தெரியாது. அவங்க ஏறுறாங்க, நாம் ஏறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏறி போயிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இந்த கல்வி அவங்க மாநிலத்தில் அவங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுது. அதற்கு எதிராக அவர்கள் அந்த மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. அரசுக்கு எதிராக அவர்கள் வாழுகிறார்கள், போராடவில்லை. அரசுக்கு எதிராகவே அரசாங்க நடைமுறைகளுக்கு, அரசாங்கம் தனக்கு தேவையான உரிமைகளை கொடுக்காத அந்த அரசாங்கத்திற்கு எதிராக அவர்கள் போராட வாழ்வதையே போராட்டமாக வைத்துக்கிறார்கள். போராட்டத்தையே வாழ்வாக மாற்றிக்கொள்கிறார்கள். எந்த டிக்கெட்டையும் எடுத்துக்கிறது இல்லை. அப்புறம் என்னென்ன விதிமுறைகளெல்லாம் மீறணுமோ எல்லாத்தையும் மீறுறாங்க. அதனால் அது வந்து அவங்க உரிமைகளை, அவங்க கல்வி உரிமை கட்டாயம் நீ படித்தாகணும், நீ உன் தாய்மொழியில் படித்தாகணும், அல்லது கட்டாயம் நீ படித்தாகணும், உன்னுடைய தாய்மொழியில் படித்தாகணும், இப்படி எல்லா கட்டாயப்படுத்தி அவனுக்கு கல்வியை வழங்கி அவனுக்கு தேவையான உரிமைகள் கொடுத்துருந்தா அவங்க வந்து ஏன் இங்கே வர்றாங்க? அதனால் அவங்க உரிமைகளை மறுக்கும்போது அவர்கள் வந்து அதனால தான் அவங்க இங்கே வராங்க.
அதனால் அவங்க இங்கே வர்றது அதுக்காக வந்து அவங்க அவங்க அவங்கள நம்ம தாராளமாக அனுமதிச்சிட வேண்டியது. அவங்க நிலைமையை சொல்லி பாவம் அப்படின்னு சொல்லலாம் பரிதாபப்படக்கூடாது. நாம் நம்மளை பார்த்துக்கணும் பார்த்துக்கணும். நீ பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கியா, இங்கே வந்தால் ஒரு வருஷத்தில் நீ என்னுடைய தாய்மொழியை எழுதவும் பேசவும் கற்றுக்கணும். அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து தொழில் பண்ண முடியும். ஒரு வருஷத்தில் உனக்கு ஒரு நுழைவுத் தேர்வு வைப்பாங்க, நுழைவு தமிழ் நுழைவுத் தேர்வு வைப்பாங்க. நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், கட்டுரைலாம் எழுதணும், அப்புறம் வந்து நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். அதில் நிறைய கேட்குற கேள்வியில் ஒரு நூற்றுக்கு எழுபது மார்க்குக்கு மேலே எடுத்தால் தான் தொடர்ந்து நீ தமிழ்நாட்டில் வேலை செய்ய முடியும். அப்போ இப்படி செய்யும்போது அப்போ அவங்க தமிழையும் கற்றுக் கொடுத்தா மாதிரி ஆயிடுது. நாளைக்கு சொல்ல முடியாது, அவருக்கு தமிழில் வந்து அதிக ஈடுபாடு ஏற்பட்டு தமிழ் வளர்ச்சிக்காக அவர் அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தா கூட அர்ப்பணிப்பார், சொல்ல முடியாது. அவங்க ஊருக்கு போனால் கூட தமிழை கற்றுக் கொடுப்பார். தமிழ் தான் வந்து ஆதிகால முதல் முதல் தோன்றிய மொழி, மனித உயிர்களின் முதல் மொழி தாய்மொழி அப்படின்னு சொல்லிட்டு அது தமிழ் மொழி வளர்ச்சிக்கு கூட அது பயன்படும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிட்டாலே அவங்க தமிழர்கள் தான். மற்றபடி அந்நியர்கள் யார், தமிழர்கள் யார் அப்படின்னா தன்னை வந்து முதல்ல வந்து தமிழர் அப்படின்னா அவருக்கு தமிழில் எழுத படிக்க தெரியணும். அதுதான் வந்து தமிழர்கள் என்பதற்கான தகுதியாக நம்ம வச்சுக்கணும். அல்லது தொடர்ந்து ஒரு பத்து வருஷமாவது இங்கே இருந்திருக்கணும், தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி சில விதிமுறை. அதுக்கு இப்போ இங்கேயே இருக்கிறாங்க, பல வருஷமாக இங்கே இருக்கிறாங்க, தமிழே தெரியாமல் இங்கே இருக்கிறாங்க, எழுத படிக்க தெரிய மாட்டேங்குது. அது அப்போ அதுதான் வந்து மிக மிக மோசமான நடைமுறை. அது வந்து நம்ம நாம் செய்கிற மிகப்பெரிய தப்பு. அந்த மாதிரி யாரையுமே நம்ம அனுமதிக்கவே கூடாது. அது நம்ம நாம் நமக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம். அவங்க வந்து பீகார்காரங்களாக இங்கே வராங்கன்னா பீகாரியாகவே வாழ்ந்து விட்டு இப்போ பீகாரியாகவே வெளியேறுகிறார்கள் அல்லது இங்கேயே தங்குகிறார்கள். அது மாதிரி இருக்கக்கூடாது. வீட்டில் வந்து அதே மாதிரி வீட்டில் வந்து வேறு மொழி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து தமிழர் கிடையாது. வீட்லேயும் வேலை செய்கிற இடத்துலையும் தமிழில் பேசணும், அதை கட்டாயமாக்கணும். நீ நீ வந்து இங்கே வேறு மொழியில் பேசவே கூடாது, தமிழில் தான் பேசணும். யாராக இருந்தாலும் சரி. இப்போ மு முஸ்லீம்கள் உருதுல பேசுகிறாங்களா, அந்த மாதிரிலாம் உருதுல பேச அனுமதிக்கக்கூடாது. ஒரு ஒரு தமிழ் மொழி அதை பாதுகாக்கணும். அப்புறம் வந்து தமிழ் அந்த பற்றை பாதுகாக்கணும். அந்த பற்று தான் அங்கே ரொம்ப முக்கியம். வேறு மொழி பேசுகிறவங்களுக்கு அந்த தமிழ் பற்று இருக்காது, தமிழ்நாட்டு மீது பற்று இருக்காது, தமிழ் மொழி மீது பற்று இருக்காது, தமிழ் மக்கள் மீதும் பற்று இருக்காது. தங்களை வந்து அந்நியர்களாகவே நினைத்து கொண்டு இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இங்குள்ள மக்கள் பற்றி அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு நல்ல விஷயமும் அது கிடையாது. அதனால் வந்து இப்படிப்பட்ட சீர்திருத்தங்கள் மிக அவசியம். அதற்கு தாய்மொழி கல்வி மிக மிக அவசியம்.